ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அவனுடைய சாந்தியும் சமாதானமும் வற்றாத பெருங்கருணையும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக என்று கூறி எனது உரையினை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியமிக்கவர்களே, உலகிலே நாம் வாழும் பொழுது பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளின் பொருத்தத்தை எதிர்பார்ப்பார்கள். அதே மாதிரி பிள்ளைகளாக இருக்கக்கூடியவர்கள் பெற்றோர்களுடைய திருப்தியை எதிர்பார்ப்பார்கள். இப்படி இருக்கும் பொழுது இறைவன் தன் திருமறை குர்ஆனிலே சொல்லுகின்றான், ரிதுவானு மினல்லாஹி அக்பர். படைத்த ரப்புல் ஆலமீனுடைய அந்த பொருத்தமே உங்களுடைய பொருத்தங்களை காட்டிலும் மிகச் சிறந்தது என்று இறைவன் தன் திருமறையிலே பேசுகின்றான். அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாம் பெற வேண்டும் என்றால் என்ன செய்யணும்? இறைவனுக்கு பிடித்த மாதிரி நடக்கணும். அல்லாஹ் தாலா கட்டளையிட்ட அந்த கடமையான காரியங்களை சரியான முறையிலே உலகிலே வாழும் பொழுது நம்ம செய்யணும். இறைவன் வழங்கியிருக்கக்கூடிய அருட்கொடைகளுக்கு நன்றி மறவாமல் இருக்கணும். இதுதான் முக்கியமான விஷயம். இந்த நன்றி மறக்கிறது என்பது மனிதர்களுக்கு இறைவன் தன் அவர்களுடைய ரத்தத்திலேயே ஊற வச்சிருக்கிறான். பிறந்தது முதல் அவர்கள் இறக்கின்ற வரைக்கும் சில நேரங்களில் பெற்றோர்களுக்கு அவர்கள் நன்றி மறக்கலாம், அவருடைய குடும்பத்தார்களுக்கு நன்றி மறக்கலாம், பிள்ளைகளுக்கு நன்றி மறக்கலாம், உறவினர்களுக்கு நன்றி மறக்கலாம். எப்படி மனிதர்கள் அவர்களுடைய சொந்த பந்தங்களுக்கு நன்றி மறப்பது போன்று இறைவன் வழங்கியிருக்கின்ற அந்த அருட்கொடையிலேயும் சில கட்டங்களில் நிராசை அடைந்து இறைவனை ஏசக்கூடியவர்கள் இருப்பாங்க, இல்ல அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்த அருட்கொடைகளை மறுக்கக்கூடியவர்களும் இருப்பார்கள். இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்தது இல்லை, என்னுடைய உழைப்பால் நான் உயர்ந்தவன் இப்படின்னு பேசக்கூடிய மக்களும் இருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு ஏற்ற மாதிரி ஒரு சம்பவத்தை ஒன்று நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். ஒரு ஊர்ல மூன்று நோய்வாய்ப்பட்டவர்கள் இருந்தார்கள். அதிலே முதலாவது ஆள் தொழுநோயாளி, இரண்டாவது ஆள் அவருக்கு முடி வளராம வழுக்கை தலையா இருந்துச்சு, மூன்றாவது நபர் கண் தெரியாத ஒருத்தர். மூன்று நபரிடத்திலேயும் இறைவன் ஒரு மலக்கை அனுப்பி மனிதர் வடிவத்துல போய் அவர்களிடத்திலே அவருடைய தேவையை பூர்த்தி செய்ய சொல்லி அல்லாஹ் அனுப்புறான். முதலாவது நபர் என்ன சொல்றாரு? எனக்கு இறைவன் தொழுநோயாளி ஆக்கிட்டான், எனக்கு தொழுநோயாளியால நான் ரொம்ப இந்த ஊர்ல கஷ்டப்படுறேன், மக்கள் எல்லாம் என்னை புறக்கணிக்கிறாங்க, எங்க அவங்களுக்கும் தொத்திக்கிறோமோ அப்படின்னு.
அதனால இது மட்டும் எனக்கு சரியானா போதும் அப்படின்னு சொல்லி அந்த மனிதர் கேட்கிறார். இப்போ இறைவனுடைய அந்த அருட்கொடையாலே அல்லாஹ் அவருக்கு அவருடைய தொழுநோயை குணப்படுத்துறான். அவருக்கு உண்டான பொருளாதாரத்துக்கு செலவுக்கு அவருடைய வாழ்வாதாரத்துக்கு இறைவன் ஒரு ஒட்டகத்தையும் பரிசளிக்கிறான். அந்த ஒட்டகத்தின் மீது இறைவன் அருட்கொடைகளை வழங்கி பரக்கத்தை பொறுத்து அந்த ஒட்டகங்கள் பல மடங்காகுது. அடுத்த நபரிடத்துல வழுக்கை தலைவரிடத்துல போகும் பொழுது அவருக்குண்டான தேவையும் பூர்த்தி செய்யப்பட்டு அவருக்கு இறைவன் மாட்டை கொடுக்கிறான். அந்த மாட்டின் மூலியமாக அதன் மூலியமாக அவருடைய வாழ்வாதாரம் பெருகின்றது. இறைவன் அதுல அபிவிருத்தி ஏற்படுத்துறான். மூன்றாவது நபரிடத்திலையும் அதே மாதிரி அந்த மலக்கு போறாரு. கண் தெரியாத அந்த மனிதரிடத்துல அவர் கேட்கும் பொழுது என்ன சொல்றாரு? இறைவனுடைய கண் பார்வையை போக்கிட்டான், அல்லாஹ் எனக்கு இந்த பார்வையை கொடுத்தா மட்டும் போதும், நான் என்னுடைய பார்வையின் மூலியமாக இறைவன் படைத்திருக்கின்ற இந்த அகில உலகத்தையும் அவனுடைய அருட்கொடைகளையும் நான் என் கண்ணால பார்த்து மகிழ்ச்சி பெற்றுக்கிருவேன் அப்படின்னு அந்த மனிதர் சொல்றாரு. இப்ப அவருக்கும் கண் பார்வை கிடைக்குது. அவருக்கு ஆட்டை அல்லாஹ் தஆலா வழங்கி அதன் மூலியமாக அவருடைய வாழ்வாதாரம் பெருகுது. இப்ப அடுத்து இவ்வளவு அருட்கொடைகளை வழங்கியாச்சுல, அவர்களுக்கு இறைவன் ஒரு சோதனையையும் வைக்கின்றார். அதே மாதிரி முதல் நபரிடத்துல மலக்கு போய் கேட்கிறார், உன்னிடத்துல இவ்வளவு பொருளாதாரம் இருக்குல்ல, அந்த பொருளாதாரத்துல இருந்து எனக்கு கொஞ்சம் கொடு, எனக்கு ரொம்ப நஷ்டவாளி ஆயிட்டேன், இதுவே உனக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இறைவனுடைய அருட்கொடையால தானே கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லி அந்த மலக்கு பேசுறாரு. அப்போதான் மனிதன் தன்னுடைய புத்தியை காமிக்கிறான். அந்த நன்றி மறப்பது என்ற அந்த ரத்தத்துல ஊறி போயிருக்கும்ல, அந்த குணத்தை அவன் வெளிப்படுத்துறான். எனக்கு இது என்னுடைய உழைப்பால கிடைச்சிச்சு, என்னுடைய தொழுநோய் என்னால முடிஞ்ச அளவிற்கு இந்த உலகத்திலே நான் வாழும் பொழுது முயற்சி செஞ்சு என்னுடைய தொழுநோயை நான் போக்கிக்கிட்டேன். இந்த ஒட்டக தொழில் இதுவும் என்னுடைய உழைப்பால தான், என்னுடைய சொந்த முயற்சியால தான் நான் உயர்ந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவன் பேசுறான். இறைவனுடைய அந்த அருட்கொடையை மறுக்கக்கூடிய ஒரு சூழல். அல்லாஹ் அவருடைய வாழ்வாதாரத்தை ஒட்டுமொத்தமாக அளிக்கின்றார். இரண்டாவது நபரிடத்திலேயும் அவர் கேட்கின்றார். இரண்டாவது நபரும் இதே சொல்றார். உங்க வழுக்கை தலைவரே இதைத்தான் சொல்றான். அவருடைய வாழ்வாதாரமும் அளிக்கப்படுது. மூன்றாவது நபரிடத்திலே அந்த மலக்கு போய் கேட்கிறார். அந்த கண் தெரியாத சஹாபிக்கு கண் பார்வையை வழங்கி அதன் மூலியமாக அவருடைய வாழ்வாதாரத்தை அவர் பெருக்குகிறார். அந்த வாழ்வாதாரத்தை அவர் பெருக்கி இருக்கும் பொழுது இந்த மனிதரிடத்துல மலக்கு போய் கேட்கிறார். அப்பையும் அந்த மனிதர் என்ன சொல்றார் தெரியுமா?
எனக்கு கண் பார்வையற்று இருந்தேன். எந்த மக்களும் எனக்கு வாழ்வாதாரத்தை வழங்குவதற்கு, என்னுடைய குடும்பத்தை ஓட்டுவதற்கு நான் பொருளாதாரத்தை கொடுக்கல, உணவு கொடுக்கல, நான் மக்களால புறக்கணிக்கப்பட்டு இருந்தேன். ஆனா இறைவனுடைய அந்த சொந்த கருணையால, அவனுடைய அருட்கொடையால இந்த அளவிற்கு நான் ஒரு பெரிய செல்வந்தராக இருக்கிறேன். அதனால இது எதுவுமே எனக்கு சொந்தம் இல்லை, உனக்கு என்ன தேவையோ அதையெல்லாம் எடுத்துட்டு போயிரு, இதுக்கு எந்த இதுக்கும் நீ பைசா கொடுக்கணும் அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த மனிதர் சொல்றாரு. இப்போ இறைவன் இந்த மனிதரை பார்த்து, எனக்கு நன்றி செலுத்தக்கூடிய இந்த அடியானை பார்த்து அல்லாஹ் அவரை கொண்டு அல்லாஹ் திருப்தி அடைகிறான். அந்த ஒட்டகம், மாடு போன்ற அந்த இவருக்கு முன்னாடி ரெண்டு பேர் வாங்கியிருந்தாங்கல்ல, அவருடைய வாழ்வாதாரத்தை இந்த மனிதருக்கு கொடுத்து அல்லாஹ் இவரை மிகப்பெரிய ஒரு செல்வந்தராக ஆக்குறான். இப்போ நாம் இந்த உலகத்திலே வாழும் பொழுது பெற்றோர்களுடைய திருப்பொருத்தத்தை நாடுறோம், நம்மளுடைய சொந்த பந்தங்களுடைய பொருத்தத்தை நாடுறோமே ஒழிய இறைவனுடைய பொருத்தத்தை நாடுறோமா? அல்லாஹ் தன் திருமறை குர்ஆன்ல சொல்லிட்டான், ரித்வான் மினல்லாஹி அக்பர், அல்லாஹ்வுடைய அந்த திருப்பொருத்தம் தான் மிகவும் பெரியது என்று இறைவன் சொல்லிவிட்டான். எனவே இன்ஷா அல்லாஹ் வருகின்ற காலங்களில் நாம் செய்யக்கூடிய செயல்களில் அல்லாஹ்விற்கு நன்றி மறவாதவர்களாகவும் இறைவனுடைய அருட்கொடைகளை நாம் எந்த அளவிற்கு செலவு செய்கின்றோமோ அந்த அருட்கொடைகளுக்கு இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நன்மக்களாகவும் நாம் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.